என்னென்னமோ சொன்னாங்க அதிமுகவை. அதிமுக அழிஞ்சிரும், அதிமுக வந்து பாஜக விழுங்கிரும், அதிமுக இனிமேல் ஃபியூச்சரே இல்லை, அடுத்த முப்பது வருஷத்துக்கு திமுக தான் ஆட்சின்னு இஷ்டத்துக்கும் அடிச்சு விட்டாங்க. முக்கியமா அதிமுக ட்ரெண்ட்லயே இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா முன்னாள் முதல்வர் இந்நாள் எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று பண்ணி மீண்டும் ட்ரெண்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம அதிமுகவை மீண்டும் அரியணையில் அமர்த்துவதற்கான ஒரு முக்கிய விதையை வந்து போட்டிருக்கிறார். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். பொதுவாகவே வந்து பாருங்க, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அந்த இளைஞர் பலம் அப்படின்றது தான் முக்கியம். எப்பவுமே திமுக ஆகட்டும் இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவும் ஆகட்டும், அந்த நியூ கமர்ஸ் பதினெட்டு வயது முடிந்து அந்த இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிற அந்த பாப்புலேஷன் வந்து கேப்சர் பண்ணிட்டா போதும், நிச்சயமாக ஆட்சியை பிடித்து விடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல இந்திய அளவில் முன்னாடி இருக்கிற கட்சி பாஜக. கண்டினியூஸான ஸ்கீம்ஸு, கண்டினியூஸான அந்த மோடியோட பிராண்டிங், அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு, தேவேந்திர பட்னாவிஸ் இருக்காரு, இந்த மாதிரி அடுத்த கட்ட தலைவர்கள் காமிக்கிறதாகட்டும், குறிப்பாக அந்த ஒரு லெஃப்ட் விங் ஐடியாலஜி பக்கம் போகாம ரைட் விங்குக்கு இழுக்கக்கூடிய அந்த வசீகரமிக்க தலைமை அதெல்லாம் வைத்து பாஜக வட இந்தியா ஆகட்டும் தென்னிந்தியாவிலும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அந்த இளைஞர்கள் வாக்குகளை கவர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துல உண்மையிலே லீடிங்ல இருக்கிற கட்சின்னு வந்து பாத்தீங்கன்னா அது திமுக தான். இதை வந்து நம்ம ஒத்துக்கிறாங்கன்னு நம்மளுடைய கருத்து வேறாக இருக்கலாம், அக்செப்ட் பண்ணலாம் அக்செப்ட் பண்ணாம போகலாம். ஆனால் அந்த இளைஞர்களை அதிகமாக இழுக்கக்கூடிய கட்சி வந்து திமுக தான். இதற்கு முக்கியமாக அவங்க யூஸ் பண்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை கோட்பாடெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, பெரியார் பற்றி பேசுறதாகட்டும், அண்ணா பற்றி பேசுறதாகட்டும், கருணாநிதி பற்றி பேசுறதாகட்டும், அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் சமூக வலைத்தளங்கள்ல குறிப்பாக அவங்க ஆக்டிவா இருக்கிறது தான் முக்கிய காரணம் அப்படின்றத மற்ற அரசியல் கட்சிகளும் ஓரளவுக்கு புரிந்து கொண்டார்கள். இதுல வந்து ரொம்ப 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 பின்தங்கி இருக்கிற கட்சி அதிமுக தான். ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் கூட எடுத்துக்கோங்களேன், திமுகல நாங்க தான் அடுத்த இளைஞர் சக்தி அப்படின்ட்டு உதயநிதியை முன்னிறுத்துறாங்க. அவங்க இன்ப நிதி வரைக்கும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விஜய் வராரு, அவர் குறிப்பிடத்தக்க இளைஞர்களுடைய வாக்குகளை பிரிக்கக்கூடியவர் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. பாஜக தமிழகத்திற்கு தமிழகத்திற்கென்றே பிரத்யேகமாக அண்ணாமலையை வைத்திருக்கிறது இளைஞர்களின் வாக்குகளை கவர. இன்னொரு பக்கம் சீமான் போட்டா போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார் அந்த பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிற பசங்களோட வாக்குகளை வாங்குவதற்கு. ஆனா அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த பாப்பம்பட்டி அணி பரிதாபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி பாமக கூட அன்புமணி ராமதாஸை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படி இளைஞர்களை இழுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னா பெரிய விஷயம் தான். இன்னைக்கு வரைக்கும் திமுகவை எதிர்த்து அதிமுகவால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், அவங்க மட்டும்தான் ஜெயிக்கிற குதிரை அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஜாஸ்தியே தவிர அதிமுகவில் போய் ஒரு கொள்கை ரீதியாகவோ இல்லை அட்ராக்டிவாகவோ இல்லை வந்து இங்கே தான் ஸ்கோப் இருக்குது அப்படின்ற மாதிரி ஜாயின் பண்ணுற இளைஞர்கள் இளைஞர்களை இழுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அதிமுக இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறத வந்து பார்க்குறோம். எப்பவுமே நீங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்றீங்க, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்றீங்க, மெயினாக யூடியூப் ஓப்பன் பண்றீங்க, எல்லா இடத்துலையும் சொல்லி வைத்தது போல திமுகவோட அட்வர்டைஸ்மெண்ட் வரதை நீங்க பார்ப்பீங்க. திமுக கடுமையான பிரச்சாரங்களை, கடுமையான வழிமுறைகளை வந்து மேற்கொள்ளுது இதுல வந்து ஆக்டிவா இருக்கிறதுக்கு. ஆனா அதிமுக அதுல பின்தங்கி இருந்தது. ஆனால் இப்பொழுது edappadi palanisamy அவர்கள் அந்த பல்சை பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் பாக்குறேன். இதுக்கு முன்னாடியே போன வருஷம் ஆட்சியில் அவங்க இருந்தபோதே கொரோனா டைம்ல வந்து எல்லாருக்கும் நான் ஆல் பாஸ் போடுறேன் அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான சிக்ஸர் அடிச்சாரு எடப்பாடி அவர்கள். கிட்டத்தட்ட இந்த காலேஜ் முடிச்ச தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் பசங்கள்லாம் பல்கா வந்து ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லலாம். ஐயா எடப்பாடி ஐயா, என்னை வந்து படிக்காமலே என்னை பாஸ் பண்ணி வைத்த புண்ணியம் உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்களுக்கு தேடி தேடி வாக்களித்தார்கள் காலேஜ் படிக்கிற இளைஞர்கள். டெல்டா மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு சிக்ஸர் அடிச்சார். இதை வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு வேளாண் மண்டலமாக நான் அறிவிக்கிறேன்ட்டு. அதுக்கு தான் இப்போ சுற்றுப்பயணமெல்லாம் போன போது வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அங்கே கரூர்லலாம் எடப்பாடி ஐயா நீங்கள் நீடூடி வாழணும் எடப்பாடி ஐயா அப்படின்னு சின்ன பசங்கள்லாம் பாட்டு பாடி அவர்களை வாழ்த்துனாங்க. இன்னைக்கு டேட்டில் கூட சொல்கிறேங்க, உண்மையிலேயே அந்த காலேஜ் முடிச்ச அந்த பசங்க வந்து நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் அந்த இளைஞர்களோட ஓட்டு edappadi palanisamy அவர்களுக்கு தான் சேரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில வருஷமாவே அதிமுக ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பாஜக தான் பயங்கரமாக ஒரு ஆக்டிவான எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அண்ணாமலை அவர்கள் இளைஞர் ஓட்டை இழுத்துருந்தார். ஆனால் இப்போ எடப்பாடி ஐயா வந்து டைரக்டா இறங்கி சமூக வலைதளத்துல சிக்ஸர் அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பா கலாட்டா சேனல்ல வந்து ஆங்கர் திவ்யதர்ஷினி அவங்க கூட பண்ண ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்துருந்தோம். சூப்பராக பண்ணாருன்னு சொல்லணும். ரொம்ப கேஷுவலா ஒரு ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் தான் அவர் பண்ண சொல்லணும். ஜென்ரலாகவே எல்லா சிஎம்மும் நம்மளை விட்டு எங்கேயோ கொஞ்சம் தூரம் இருக்கிற மாதிரி தான் தெரியும். கலைஞர் அவர்கள் பொதுவாக எல்லாரோடையும் பழகுவார், ரொம்ப சகஜமாக பழகுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கலைஞரை கொஞ்சம் தூரத்தில் வச்சு பார்க்குறோம். jayalalitha அவர்கள் ஒரு எட்ட முடியாத தூரத்தில் இருந்தார் அப்படின்றதான் நம்மளுடைய மைண்டில் ஃபிக்ஸ் ஆன ஒரு இமேஜ். மற்றபடி நம்ம ஆப்வியஸாக அண்ணாதுரை அவர்களையோ எம்ஜிஆர் அவர்களையோ இந்த காலத்து இளைஞர்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அந்த மாதிரி பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு அந்த டைனஸ்டி பாலிடிக்ஸ், மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது அவங்களும் அந்த அளவுக்கு எளிதில் அணுகக்கூடிய ஒரு கேஷுவலாக சகஜமாக இருக்கக்கூடிய தலைவராக மக்கள் மனதில் ரெஜிஸ்டர் ஆகவில்லை. ஆனால் எடப்பாடி அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு சாம்பிள் சொல்கிறேன். டிடி வந்து கேட்குறாங்க, அரசியல்வாதி வந்து பார்த்தாலே நம்மளுக்கெல்லாம் ஒரு பயம் வருது, சினிமா பண்ணுற தாக்கமா ஒரு அரசியல்வாதி கிட்ட, அதுவும் உங்களை மாதிரி ஒரு எக்ஸ் சிஎம் இந்த மாதிரி ஒரு நபர்கள் கிட்ட பேசும்போது நம்மளுக்கே ஒரு பயம் வருது, அதுக்கு காரணம் சினிமாவா அப்படின்னு கேட்குறாங்க. கேஷுவலாக தலைவர் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, என் கூட இவ்வளோ நேரம் பேசுறீங்களே, நீங்கள் பயந்து பயந்து பேசுறீங்களா இல்லை கேஷுவலாக பேசுறீங்களான்னு. உண்மையிலே டிடி அதுக்கு வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஆமாம் சார், நானே வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக பேசுகிறேன்றது எனக்கே தெரியல அப்படின்னாங்க. உண்மையிலே இந்த கான்வர்சேஷனை வந்து பார்க்கும்போது ஒரு சாமானிய மனிதன் நம்ம கூட இருந்து உரையாடும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பலவிதமான அனுபவங்களை வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. அதாவது ஒரு அரசியல் பேச்சு அப்படின்றதுக்காக திமுக அதை செய்து விட்டது, இதை செய்து விட்டது, ஒழிச்சிட்டாங்க, நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க, நாங்கள் வந்தால் தான் ஆட்சியை காப்பாற்ற முடியுன்ற மாதிரி எங்கேயுமே யூஸ் பண்ணல. ஒரு காமன் மேன் தன்னுடைய அனுபவத்தை, நான் வந்து சாதாரண ஒரு கிளை செயலாளராக இருந்து நான் மேலே வந்தேன், என்கிட்ட என்னுடைய அனுபவத்தை கேளுங்க, நான் இளைஞர்களிடம், ஏன்னா நான் சாதிச்சவன். ஆப்வியஸாக edappadi palanisamy அவர்கள் வந்து இன்று ஒரு சாதனை புரிந்து முதலமைச்சராக இருந்து தமிழக அரசியலின் ஒரு உச்சத்தை பார்த்த தலைவராக இருக்கிறார். நாளை பின்ன திருப்பி மீண்டும் மக்கள் அவரை தேர்ந்தெடுத்தால் மீண்டும் ஒரு உச்சத்தை காண்பதற்கான வழி இருக்கிறது. ஸோ ஒரு கிளை செயலாளராக அரசியலுக்குள் நுழைந்து அடியெடுத்து வைத்த நான் இன்று உச்சத்தில் இருக்கிறேன் என்றால் என்னுடைய பயணத்தை, என்னுடைய அனுபவத்தை இந்த சமூகம், இன்றைய இளைஞர் சமூகம் வந்து கேளுங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து அரசியலில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க, நிறைய பேர் வந்து அரசியலில் பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய அனுபவம் நிச்சயமாக கை கொடுக்கும். ஒரு சாதாரண கேஷுவலான அட்வைஸை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக பேசியிருந்தாரு. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், சினிமாவுக்கு எல்லாம் பார்க்கறதுக்கு உண்டா அப்படின்றது, எம்ஜிஆர் படங்கள்லாம் நான் பார்ப்பேன், எம்ஜிஆர் பாடல்கள்லாம் நான் கேட்பேன், ஆனால் தியேட்டருக்கு போய் நான் பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி கேஷுவலாக ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் பண்ணியிருக்காங்க. இது உண்மையில் முதல் அடியாகத்தான் இருக்க போகிறது. இந்த மாதிரி பல வீடியோக்கள் வந்து இனிமேல் நீங்கள் edappadi palanisamy அவர்கள்கிட்ட இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணுற இந்த வீடியோ வந்து அந்த பர்டிகுலர் வீடியோக்கான பிராண்டிங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதிமுக எந்த அளவுக்கு பல்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றது தான். ஏன்னா ஒரு காமன் மேன், ஒரு இளைஞர், ஒரு சாதாரணமாக யூடியூப் ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கனெக்ட் அப்படின்றது இதுவரை தமிழக அரசியலில் யாரும் செய்து பார்க்காத ஒன்று. ஸ்டாலின் அவர்கள் பலவிதமான போராட்டங்கள் மூலமாக நியூஸாக அவங்க கிட்ட போய் சேர்ந்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் ஒரு செங்கல் எடுத்துட்டேன், நான் வந்து டைரக்டர் ஸ்டாலினுடைய பையன், நான் வந்து தேர்தலில் போட்டியிட போறேன் அப்படின்றது மூலமாக அவருடைய சில அரசியல் பேட்டிகள் மூலமாக உள்ள போய் சேர்ந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் புது வழியாற்றை பண்றார். ஏற்கனவே அவர் நடத்தி கொண்டிருக்கிற அந்த தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்ற பயணம் வந்து பம்பர் ஹிட்டா இருக்கு. போற இடத்துலலாம் கூட்டம் தாறுமாறா இருக்குது. குறிப்பாக பாஜகவின் கொடிகளையும் அங்கே பார்க்க முடியுது. அதிமுக பாஜக கூட்டணி இணையவில்லை, அதிமுக பாஜக கூட்டணியில் பிணக்கு, அங்கே சுணக்கம் அப்படியெல்லாம் நிறைய போட்டாங்க. பாஜக கொடியும் அங்கே சகஜமாக பறப்பதை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் விட்டுட்டு மக்கள்கிட்ட ஒரு அரசியல் கனெக்ட் ஏற்கனவே இருக்குது. என்கிட்ட கட்சி பலம் இருக்கு, கூட்டணி பலம் இருக்கு, என்னுடைய பிரச்சார பலம் இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட அரசியல் கனெக்ட் மட்டும் போதாது, ஒரு பர்சனல் கனெக்ட் வேணும் அப்படின்னு ஒரு புது ரூட்ல அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு edappadi palanisamy அவர்கள். பிரசாந்த் கிஷோரோட பிராண்டிங் மூலமாக ஸ்டாலின் அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக உள்ளே நுழைந்தார். ஆனால் இப்பொழுது தன்னுடைய சொந்த பிராண்டிங் காரணமாக ஒரு மக்கள் மனதில் ஒரு குடும்பத்தினர் போல நுழைய முயற்சி செய்கிறார் edappadi palanisamy அவர்கள். ஆனால் ஏற்கனவே விஜய் அவர்கள் அதுக்கு பட்டா போட்டிருக்காரு, நான் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பேரியரை உடைத்து edappadi palanisamy அவர்கள் வெற்றி கோட்டையை பெறுவாரா இல்லையா அப்படின்றதுக்கு இன்னும் சில காலங்களில் நாம் தெரிந்து விடுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.